ஓம் நம சிவாய பராசக்தி சிவாய நம. ஓம் சிவாய நம பராசக்தி நம சிவாய ஓம். எல்லாம் வல்ல ஆதிமூல கணபதியை வழிபட்டு அண்ட சராசரங்களுக்கும் தாயாகவும் தந்தையாகவும் விளங்கக்கூடிய அன்னை ஆதிசக்தியையும் அப்பன் ஆதி பரமேஸ்வரனை வணங்கி சர்வ சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மகான்கள், ரிஷிமார்கள் மற்றும் எமது மானசீக குருமார்களை வணங்கி இந்த ஜெய்சக்தி யூடியூப் சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பர்களே, நம்ம சித்தர்கள் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்ப துன்பங்களை உணர்ந்து அதில் நன்மையை பெருக்கிக் கொண்டு தீமையை நீக்கிக் கொண்டு வாழ்வதற்காக வகுக்கப்பட்டதுதான் ஜோதிட சாஸ்திரம் மற்றும் இன்னும் பல ஆன்மீக சாஸ்திரங்கள் என்று சென்ற பதிவில் சொல்லியிருந்தேன். அந்த வகையில் நமது ஜாதகப்படி எது அதிர்ஷ்டமான மாதம், எது யோகமான மாதம் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். திருமணம் செய்வது, தொழில் தொடங்குறது, ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, ஒரு வாகனம் வாங்குறது, ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, ஆபரணம் போன்ற விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி வாழ்க்கையில் நீடித்து நிலைச்சு பயனளிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய காரியங்கள் செய்கிறதுக்கு ஒரு நல்ல மாதம் பார்த்து தொடங்குறது ஒரு மரபு. இப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்கனாக்க, பொதுவாக இந்த சித்திரை மாதம் ஆகாது, ஆடி மாதம் ஆகாது, மார்கழி மாதம் ஆகாது அப்படின்னு ஒதுக்கிறது ஒரு பொது சகஜம். ஆனால் அது முழுமையானது அல்ல. அவங்கவுங்க ஜாதகப்படி பார்க்கணும். அவங்கவுங்க ஜாதகப்படி பார்த்து ஒரு அதிர்ஷ்டமான தேர்ந்தெடுக்கிறதா முறை, அதிர்ஷ்டமான மாதத்தை தேர்ந்தெடுக்கிறதா முறை. அது எப்படின்னு பார்த்தோம்னா, மாதக்கோள் என்பது சூரியன். இந்த மாதம் நமக்கு நல்ல மாதமா கெட்ட மாதமா அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கணும்னா சூரியனை வச்சு தான் தெரிஞ்சுக்கணும். நமது பிறக்கும்போது உள்ள ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புங்கிறது இயங்கும் கிரகம். இப்போ தற்காலிக கோச்சார கிரகம் என்பது அதை இயக்கும் கிரகம். புரியுற மாதிரி சொல்லணும்னா, நிலத்தில் போட்ட விதை மாதிரி இருக்கிறது பிறப்பு கால ஜாதகம். மழை பெய்து அந்த விதையை முளைக்க செய்வது தான் தற்காலிக கோச்சார கிரகம். பிறக்கும்போது ஒரு ஜாதகத்தில் ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்னா அந்த அதிர்ஷ்டமோ அல்லது துரதிர்ஷ்டம் இருக்குன்னா துரதிர்ஷ்டமாகட்டும், ரெண்டுமே வாழ்நாள் பூரா இயங்காது. அதுக்கு எப்போ இயங்கும் காலம் வருமோ அப்போ தான் இயங்கும். அதுபோல் நமது ஜாதகத்தில் நம்முடைய ஜனன ராசி எதுன்னு பார்க்கணும். நாம் ஜனன காலத்தில் சந்திரன் எந்த ராசியில் அமைகிறதோ அமர்ந்திருக்கிறதோ அதுதான் நமக்கு ஜென்ம ராசி. இது எல்லாத்துக்கும் தெரியும். மேசத்தில் அமர்ந்திருந்தால் நம்ம மேச ராசிக்காரங்க, சிம்மத்தில் அமர்ந்திருந்தால் சிம்ம ராசிக்காரங்க, தனுசில் அமர்ந்திருந்தால் தனுசு ராசிக்காரங்க. ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். இப்போ நமது ஜனன ராசிக்கு கோச்சார சூரியன் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய 4 ராசிகளில் கோச்சார சூரியன் சஞ்சரிக்கும் மாதம் நமக்கு அதிர்ஷ்ட மாதம், யோகமான மாதம், சுப மாதம் அப்படி எடுத்துக்கணும். அதுலேயும் மிக மிக சுப மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா, நமது ஜனன கால குரு எந்த இடத்தில் பார்க்கிறதோ அல்லது எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறதோ அந்த இடத்தில் கோச்சார சூரியன் சஞ்சரித்து அந்த இடமானப்பட்டது 3, 6, 10, 11 இருந்தால் அது மிக மிக சுப மாதம். உதாரணமாக ஒருத்தர் வந்து சிம்ம ராசியில் பிறந்திருக்காருன்னு வச்சுங்க. சிம்ம ராசிக்கு 3வது ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா துலாம், 6 வந்து மகரம், அடுத்து 10 வந்து ரிஷபம், 11 வந்து மிதுனம். இதில் கோச்சார சூரியன் சஞ்சரிக்கிற மாதம் சுப மாதம். அதாவது ஐப்பசி, தை, வைகாசி, ஆனி. இதில் வந்து அவர் பிறக்கும் காலத்தில் குரு வந்து ஒரு துலா ராசியில் இருக்கான்னு வச்சுக்குவோம். இப்போ துலாத்தில் கோச்சார சூரியன் சஞ்சரிக்கிறது எப்போ? ஐப்பசி மாதம். அப்போ அங்கே ஐப்பசிலே குரு இருக்குதா துலாத்தில், அது மிக மிக சுப மாதம். அதே மாதிரி அந்த குருவோடைய பார்வை 9ஆம் பார்வை எங்கே பார்க்கும்? மிதுனத்தை பார்க்கும். அப்போ ஆனி மாதம் ஆல்ரெடி 11ஆம் மாதம் லாப மாதங்கிறனால அங்கே குரு பார்க்கறனால அது இரட்டை யோகம் அப்படி எடுத்துக்கணும். யோகம் அதியோகம் இப்படி பார்த்துக்கணும். இதுதான் நமக்கு நல்ல மாதமா அப்படின்னு தேர்ந்தெடுக்கிற முறை. அவங்கவுங்க ஜாதகப்படி இந்த யோகங்களை தேர்ந்தெடுத்து பயனடையணும். இதை பார்க்குற அன்பர்கள் இப்போ நிறையா ஜோதிட விழிப்புணர்வு வந்திருக்கு. நீங்கள் எந்த ஜோசியர்கிட்ட ஜோதிடம் பார்க்க போனாலும் என்னுடைய ஜாதகப்படி அதிர்ஷ்டமான மாதம் எதுங்க அப்படின்னு தேர்ந்தெடுத்து எழுதி கொடுக்க சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டு அதை உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றிக்கிங்க. முக்கியமான காரியங்கள் ஈடுபடும் போது இதை பின்பற்றினா ரொம்ப நல்லது. ஏன்னா சூரியங்கிறது நம் ஜாதகத்தில் கதியை தீர்மானிக்கக்கூடிய கிரகம்.
நாம் எந்த நிலைக்கு உயர்வோம், நமக்கு அந்த தொழிலால் எவ்வளோ வருமானம் வரும், நாம் எந்த அளவுக்கு புகழ் அடைவோம், நமது திறமைகள் எந்த அளவுக்கு வெளிப்படும், நம்மால் யார் யார் என்னென்ன வகையில் பயன்படுவாங்க, பிறரால் நமக்கு எந்த பயன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதி உத்தமமான கிரகம் எதுனா சூரியன் தான். சூரியன் தான் இந்த உலகத்துக்கே ஒளி வீசி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சகல விதமான உயிரினங்கள் பயிரினங்கள் யாவும் வாழ்வதற்கு உண்டான ஆதார சக்தியை வழங்கக்கூடிய பிரத்யட்சமான கண்கூடான ஒரு இறைவன் இருக்கிறாருன்னா அது சூரிய பகவான் தான். சூரியன்னா இந்த உலகத்தில் எந்த இயக்கமே கிடையாது, அப்படி இருக்குது. அடுத்து இப்போ நல்ல மாதம் சொல்லிட்டோம். இருக்கலையே கெட்ட மாதம் எதுங்க? அதாவது நம்ம ஜாதகப்படி நல்ல காரியமே செய்யக்கூடாது இந்த மாதத்தில் அப்படின்னு ஒரு மாதம் ஏதாவது இருக்காங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இது வந்து எப்படின்னாக்க, சூரியனுக்கு நேர் எதிர்வினை ஆற்றக்கூடிய கிரகம்னா ராகு கேது தான். இது வெளிச்சம்னா அது இருள், இது பிறப்புனா அது இறப்பு, இது ஒளி கொடுக்கும்னா அது தடுக்கும், இது நேர்கதினா அது தலைகீழா ஆன்டி கிளாக் வைஸில் வரக்கூடியது. இப்போ ஒருவரின் பிறப்பு ஜாதகத்தில் ராகு கேது எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறதோ அந்த இடத்தில் கோச்சார சூரியன் சஞ்சரிக்கும் மாதம் துரதிருஷ்ட மாதம். அந்த மாதம் முக்கிய காரியங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கணும். உதாரணமாக ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா துலாத்தில் ராகு, மேசத்தில் கேது இருக்குன்னு வச்சுக்குவோம். இவர் ஐப்பசி மாதமும் சித்திரை மாதமும் சுபகாரியங்கள் தவிர்க்க வேண்டும். காரணம், அந்த மாதங்களில் கோச்சார சூரியன் துலாத்திலும் மேசத்திலும் சஞ்சரிக்கும் பொழுது அதனுடைய ஒளிநிலையை ராகு கேதுவோடு இணையும் போது இழந்து விடுகிறது. அதிலும் ஒரு ஜாதகர் ஜனன காலத்தில் ராசிக்கு 1, 2 ராகுவோ கேதுவோ இருந்தால் அது மிக கடுமையான தோஷமாக பாவிக்கப்படுகிறது. அந்த அம்சம் உள்ளவங்களுக்கு இதே போல ராகு கேது சேரக்கூடிய மாதத்தில் கண்டிப்பாக சுபகாரியங்கள் தவிர்ப்பது மிக மிக நலம். ஏன்னா இயற்கையாகவே 1, 2 ராகு கேது இருக்குது பிறக்கும் போதே, அதுவே கெடுதல் பண்ணும். அந்த ராகு கேது மேலே அந்த சூரியன் ஏறி உட்காரும் பொழுது என்ன ஆகுதுன்னா, பாம்பு வாயில் தேர பூந்த கதை முழுங்கிரும், ஒளி இழந்துரும்.
அதே போல் கிரகண சித்தாந்தம் கணிதம் என்னன்னா அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் தற்காலிகமாக கோச்சாரம் சொல்கிறேன், சூரியனும் சந்திரனும் ஒரே டிகிரியில் என்னைக்கு இணையுதோ அன்னைக்கு அமாவாசை. சூரியனும் சந்திரனும் 180 டிகிரியில் இருந்துச்சுன்னா அது பௌர்ணமி. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ சூரியனும் சந்திரனும் ஒரே டிகிரியில் இணையும் பொழுது அமாவாசை, அதனுடன் ராகுவோ கேதுவோ சேர்ந்தால் அன்னைக்கு கிரகணம் பிடிக்கும், சூரிய கிரகணம் பிடிக்கும். சூரிய கிரகணம் என்றைக்குமே அமாவாசை முடிய போகிறப்ப கடைசி 3.75 நாளைக்குள்ள பிடிக்கும். அதே போல் சூரியனும் சந்திரனும் 180 டிகிரியில் இருக்கும் பொழுது பௌர்ணமி வரும். அப்போ அந்த சூரியனுடனும் சந்திரனுடனும் ராகுவோ கேதுவோ இணையுமே ஆனால் அது கண்டிப்பாக அன்னைக்கு சந்திர கிரகணம் இருக்கும். இந்த சந்திர கிரகணம் எப்போங்க பிடிக்கும் அப்படின்னா, இந்த பௌர்ணமி முடிய போகிறப்ப கடைசி 3.75 நாளைக்கு தான் பிடிக்கும் என்றைக்குமே. அதாவது கடைசி 1.5 மணி நேரத்தில் பிடிக்கும். இந்த கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் கோயிலெலாம் சாத்துவாங்க. ஏன்னா அசுர கிரகமான ராகு கேதுக்கள் இந்த தன்னுடைய ஆதிக்கத்தை இந்த புவி மேலே செலுத்தக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் தான் சுபகாரியங்கள் தவிர்த்துருவாங்க. மந்திர ஜபம் செய்தல், மந்திர சித்தி பெறுதல், தீய சக்திகளை விளக்குதல், வசப்படுத்துதல், இது மாதிரியான சில மாந்திரிக சம்பந்தமான விஷயங்கள்லாம் ஈடுபடுறது வழக்கம். இதை பற்றி பிற்காலத்தில் வந்து நான் கண்டிப்பாக முழு பதிவு போடுவேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா, அதில் அண்டத்தில் நடக்கக்கூடிய கிரகணம். அதே போல் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு கிரகண நாள் இருக்கிறது. அந்த கிரகண நாளில் கண்டிப்பாக அந்த மாதத்துலேயும் சரி, இல்லை அந்த நாளில் குறிப்பிட்ட அந்த நாள்லையும் சரி, சுபகாரியங்கள் முற்றிலும் தவிர்த்துறது நல்லது. என்னுடைய இந்த ஜாதகம் பார்க்க தொடங்கி 24 வருஷம் ஆகுது. அதில் ஒரு 4 வருஷம் இன்னொரு பிரபலமான ஜோதிட உதவியாளராக இருந்தேன். இப்போ தனியாக ஆரம்பித்து இதோட கரெக்டாக 20 வருஷம் ஆக போகுது. வர நவம்பர் மாதம் 1ஆம் தேதி இருந்தால் 21வது வருஷம் வருது. இதில் பல்வேறு ஜாதகங்களை நான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். ஆராய்ச்சி பண்ணி சில விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம். அதில் ஒரு விஷயந்தான் பிண்ட கிரகண தோஷம். அது என்னங்க பிண்ட கிரகண தோஷம்னா, அண்ட கிரகண தோஷம் என்பது பிரபஞ்சத்திற்கு பொதுவானது. அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளது. பிண்டங்கிறது ஒரு தனி மனுஷனுடைய வாழ்க்கையில் எந்த மாதம் கிரகணம் பிடிக்கும், எந்த மாதத்தில் சுபகாரியம் தவிர்க்கணும் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.